இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
மிதுன ராசி அன்பர்களே, இந்த தை மாதம் என்ன மாதிரியான பலனை தரும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் ஏழாம் இடத்துல போய் அமர்ந்து உங்க ராசியை பார்ப்பது சிறப்பு. அதாவது ராசி அதிபதி ராசியை பார்க்கக்கூடிய இந்த மாதம் நீங்கள் நினைத்த காரியங்கள் செயல்படுத்தக்கூடிய அமைப்பு இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை செயல்படுத்திக்கலாம், அதுல எந்த தடை வரப்போவதில்லை. ஆனா இந்த தை மாதம் பதினொன்றாம் தேதி அன்று உங்களுடைய ராசிநாதன் எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அட்டமஸ்தானத்துல போய் மறைகிறார். அப்போ எட்டுல போய் மறையும் போது ஏதாவது கெடுபலன்கள் வந்து விடுமோ என்கின்ற ஐயப்பாடு ஒரு சிலருக்கு ஏற்படலாம். நிச்சயமாக இல்லை. ஏன் இல்லை? எட்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய புதனை அந்த குரு பகவான் பார்த்து புனிதப்படுத்துகிறார். அப்போ எதையெல்லாம் செயல்படுத்த முடியாமல் தவித்து கொண்டிருந்த விஷயங்கள், மறைந்திருந்த சில விஷயங்கள் உங்களுக்கு புலப்படக்கூடிய தன்மை, ஞானம் அதிகமாக இருக்கும். மறைந்த புதன் நிறைந்த அறிவை தருவார், நிறைந்த உள்ளுணர்வு சக்தியை உங்களுக்கு கொடுக்க போகிறது அப்படின்னு எடுத்துக்கலாம். வெளிநாட்டுக்கு போகணும் என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு அது சக்சஸ் ஆகக்கூடிய தன்மை. எட்டாம் இடத்துல போய் மறைகிறது அல்லவா? அப்போ உங்க ஊரை விட்டு நீங்கள் வெளியே செல்லக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் தேடி வரும். ஸோ அந்த எண்ணத்தில் இருக்கக்கூடியவர்கள், அதாவது தன்னுடைய ஊரை விட்டு வெளியே செல்லணும் என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய மிதுனராசி என்பவர்களுக்கு சக்சஸ் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். அதாவது முயற்சி ஸ்தானத்தின் அதிபதியோடு சேர்ந்து அந்த எட்டாம் இடத்துல மறைந்திருக்க போகிறார். அப்போ என்ன, மறைந்திருந்த சில விஷயங்கள், ஒரு பணமே எடுத்துக்கிட்டா கூட வரல வரல, அதாவது எங்கேயோ போய் லாக்கான சில விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்க பெறும்ங்கிறதுல மாற்று கருத்தை கிடையாது. ஆனா அதே சமயத்தில் நெகட்டிவ் எண்ணங்களுக்கு செல்லக்கூடாது. உங்க உள் மனசு பாசிட்டிவ் வைப்ரேஷன் தான் எடுத்துக்கணும். எட்டாம் இடம்ங்கிறது ஒரு வழி அல்லவா? அப்போ ஒரு வழிகளை கொடுத்து கொண்டிருந்த சில விஷயங்களுக்கு, அதாவது ஒரு ஹெல்த் பிரச்சனை அல்லது ஒரு வம்பு வழக்கு பிரச்சனை, இதுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கக்கூடிய, அதை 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 நோக்கி அதை சால்வ் பண்ணக்கூடிய தன்மை இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. தனம் சார்ந்த விஷயங்கள், குடும்பம் சார்ந்த விஷயத்துல பார்க்கும் பொழுது இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே சந்திரன் ஆட்சி பலத்தோடு செவ்வாயோடு இணைந்து சந்திர செவ்வாய் அந்த இணைவு பெற்றிருக்கிறதுனால நிச்சயமாக தன வரவுங்கிறது உங்களுக்கு நல்லா இருக்கக்கூடிய தன்மையை உருவாக்கும், பொருளாதார மேம்பாட்டை உருவாக்கும்.
உங்களுடைய வாக்கில் இருந்து வந்த சில அழுத்தம், ப்ரெஷர், அதாவது தான் சொன்னது நிறைவேறல அப்படிங்கிறக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இந்த காலகட்டம் நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். முயற்சி ஸ்தானம் தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடிய மூன்றாம் அதிபதி போய் எட்டுல மறைஞ்சிருக்கார். அப்ப நிறைய பிரயாணங்கள் உங்களுக்கு ஏற்படுத்தும். அப்போ பிரயாணம் சார்ந்த விஷயங்கள் இருக்கும். அதாவது இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் யாருக்கும் இந்த டாக்குமெண்ட் சார்ந்த விஷயத்துல வந்து கவனமாக இருக்கணும் இந்த மாதம் மிதுனராசி என்பர்கள். ஏன்னா மூன்றாம் அதிபதி போய் எட்டுல மறைஞ்சிருக்கார். அதே சமயத்தில் புதன் பகவானும் வந்து எட்டுல மறைய போகிறார். அப்போ இந்த டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எதை வாங்கினாலும் அல்லது ஒரு இடத்த வாங்கினாலும் இல்லை நிலத்தை வாங்கினாலும் அல்லது எது வாங்கினாலும் அல்லது வேற எந்த விஷயமாக இருந்தாலும் டாக்குமெண்ட் சார்ந்த விஷயங்கள், கையெழுத்து சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருக்கணும். யாருக்கும் ஷியூரிட்டி கையெழுத்து போடக்கூடாது இந்த மாதம் என்பதை ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள் இந்த மிதுன ராசி என்பர்கள். சுகஸ்தானம் எப்படி இருக்கும், வலுப்பெறுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நான்குக்குரியவன் ஏழாம் இடத்துல தான் உட்கார்ந்திருக்கார், குருவினுடைய பார்வையில் இருக்கிறது. அப்போ நிச்சயமாக உங்களுக்கு பாதிப்பு ஒன்றும் வரப்போவதில்லை. ஹெல்த் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில இருக்கிறது. அதே சமயத்தில் தாயினுடைய சாய் சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய விதத்தில் இருக்கிறது. தாயினுடைய உடல்நலத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் களையக்கூடிய அமைப்பில் இருக்கு. தாய் வர்க்கம் சார்ந்த விஷயங்கள், தாய் தாயை போய் பார்க்கக்கூடிய தன்மை, தாய் சார்ந்த விஷயத்தில் இந்த மாதம் உங்களுடைய எண்ண ஓட்டங்கள் அதிகமாக இருக்கும். அதே சமயத்தில் உங்க ஊரை விட்டு வெளியே செல்லக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இருக்கு. படிக்க முடியாத சில விஷயங்கள், அதாவது ஒரு பிஜி படிக்கணும் என்று ஆசைப்படுகிறேன் அல்லது ஒரு அடிஷ்னல் கோர்ஸ் எடுத்து ஆசைப்படுகிறேன். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் சக்சஸ் கிடைக்கும். ரொம்ப நாளாக நினைத்து கொண்டிருந்த படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக கிடைக்கக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த தை மாதம் மிதுன ராசி அன்பர்களுக்கு. சரி, குழந்தைகளினுடைய நலன்கள் எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா ஐந்துக்குரியவன் ஒன்பதாம் இடத்துல தான் போய் உட்கார்ந்திருக்கார். அப்போ ஒன்பதாம் இடத்துல போய் அமர்வது நல்ல அமைப்பு. அதாவது பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி ஆக இருக்கக்கூடிய அந்த சுக்கிர பகவான் பாக்யஸ்தானத்தில் போய் அமர்ந்து பாக்யஸ்தானத்தின் அதிபதி ஆட்சி பலத்தோடு இருக்கக்கூடிய இந்த மாதத்தில் குழந்தைகளினுடைய ஆசைகள் அபிலாசைகள் நிறைவேறக்கூடிய வகையில் இருக்கு. அப்போ குழந்தைகள் நல்லபடியாக இருக்கக்கூடிய அமைப்பு, குழந்தைகளினுடைய படிப்பு பிரமாதமாக இருக்கக்கூடிய அமைப்பு, நல்ல மார்க் வாங்கக்கூடிய அமைப்பு. ஏற்கனவே அதாவது காலேஜ் லெவலில் ஒரு அரியர் வச்சுட்டு இருந்தவங்க கூட இந்த மாதம் அதை கம்ப்ளீட் பண்ணிடணும் என்கின்ற எண்ண ஓட்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் நல்லபடியாக இருக்கிறது. குழந்தைகள் வெளிநாட்டு ஒன்பதில் தான் போய் உட்கார்ந்திருக்கார். அடுத்து பத்தாம் இடத்துல போய் அமரப்போகிறார் இந்த சுக்கிர பகவான். எப்போ? இந்த தை மாதம் பதினைந்தாம் தேதி ஐந்துக்குரியவன் பத்தாம் இடத்துல போய் அமர்ந்து உச்ச பலத்தோட வலிமையாக இருக்கக்கூடிய இந்த மாதத்தில் நிச்சயமாக கலை சம்பந்தப்பட்ட துறையில் எந்த கலையாக இருந்தாலும் சரி, அதாவது கலைத்துறையினா சினிமா துறையாக இருந்தாலும் சரி, ஊடகவியல் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரி, அல்லது குழந்தைகள் பிறப்பு சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரி, அத்தனையும் சக்சஸ் கொடுக்கக்கூடிய அமைப்பு. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு புதிய புகழையும் புதிய ஒப்பந்தத்தையும் தேடி வரக்கூடிய அமைப்புல இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு சிறப்பாக இருக்கு. ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் நீச்சமாக இருக்கார். ஆறாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். அப்ப என்ன நடக்கப் போகிறது? உங்களுக்கு எதிர்ப்புகள் விலகப் போகிறது. உடல்நலத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கப் போகிறது. வழக்குகள்ல வழக்கு சார்ந்த விஷயத்தில் நிலுவையில் இருந்தவர்களுக்கு அது சுமூகமாக தீர்வு தீர்வு கிடைக்கக்கூடிய தன்மை இந்த காலகட்டம் நிச்சயமாக உண்டு. வேலை இல்லாத இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக வேலை கிடைக்கக்கூடிய அமைப்புங்கிறது சாதகமாக பரிபூர்ணமாக அமைகிறது. உங்க முயற்சியால உங்களுடைய அந்த என்ன சொல்றது உங்களுடைய முயற்சி தன்னம்பிக்கையால வெற்றி பெறக்கூடிய ஒரு மாதம். அப்போ வேலை நன்றபடியாக அமைகிறது. அதுவும் குறிப்பாக ரெண்டு மாதங்களாக மூன்று மாதங்களாக நான் வேலைக்காக அலைந்து கொண்டிருக்கிறேன், தன்னுடைய சொந்த ஊரிலேயே நான் தேடிக்கொண்டிருக்கிறேன் என்கின்ற மிதுனராசி என்பவர்களுக்கு சில தடைகள் உண்டு. ஆனால் நீங்கள் தன்னுடைய சொந்த ஊரை விட்டு வெளியே, அதாவது other district, other state, other country, இந்த மாதிரியான விஷயத்துக்கு நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு வேலை கிடைக்கும். அதில் மாற்று கருத்தே கிடையாது. உங்களுக்கு அதுவும் பாருங்க, உங்களுடைய ஜாதகத்தில் குரு பகவான் எங்க இருக்கார், சுக்கிரன் எங்க இருக்காருன்னு பாருங்க. அந்த குரு பகவான் நான்காம் இடத்தில் இருக்காரோ அல்லது எங்க இருக்க எட்டாம் இடத்துல இருந்தாரோ அல்லது பனிரெண்டாம் இடத்துல எட்டு பனிரெண்டுல சுக்கிரன் அமர்ந்திருந்தாலோ நீங்கள் வெளியில செல்லக்கூடிய அமைப்பு கொடுப்பினைங்கிறது உங்க ஜாதகத்தில் இருக்குன்னு அர்த்தம். இப்போ நடக்கக்கூடிய கோச்சார தன்மையும் உங்களுக்கு அது பரிபூர்ண சாதகமாக இருக்கிறதுனால வெளிநாட்டு அமைப்புகள் உங்களுக்கு உங்களுடைய முயற்சியால சக்சஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் உங்க முயற்சியால ஈடேறக்கூடிய தன்மை, நல்ல தசாபுத்தி நடக்குமேயானால் உங்களுக்கு பிரச்சனைகள் வராது. தகப்பன் சார்ந்த, ஏன்னா சூரியன் போய் எட்டுல உட்கார்ந்துருக்கார் அல்லவா, அப்ப தகப்பன் போய் எட்டுல உட்கார்ந்து இருக்கிறதுனால தகப்பனுக்கு ஒரு வலி வேதனை என்கின்ற அமைப்பிற்கு தகப்பனுடைய ஹெல்த்து சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். தகப்பனோட சண்டை சச்சரவுக்கு போகக்கூடாது. தகப்பனை கொஞ்சம் கேர் எடுத்து பார்த்துக்கணும் என்கின்ற அந்த தன்மை இருக்கிறதுனால கொஞ்சம் கேர் எடுக்கிறது நல்லது இந்த மாதம் முழுவதும் மிதுனராசி என்பர்கள். பாக்யாதிபதி நல்லா இருக்கார். அப்ப பாக்யாதிபதி நல்லா இருந்தாலும் ஒரு நல்ல பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கப்பெறுகிறது அப்படின்னு அர்த்தம். என்ன பாக்கியம்? ஒரு ஒருத்தர் தனத்துக்காக தன ப்ரமோஷனுக்காக அல்லது ஒரு நல்ல வேலைக்காக ஒருத்தர் போயிட்டு இருக்கலாம். அல்லது குழந்தை பாக்கியம் எனக்கு கிடைக்கலையே, மீதி எல்லாமே இருக்கிறதே, பணம் இருக்கிறது, குடும்பம் இருக்கிறது, வசதி இருக்கு, தொழில் இருக்கு, எல்லாம் இருக்கே, ஆனால் குழந்தை பாக்கியம் மட்டும் மிஸ் ஆகுதே, அப்போ குழந்தை பாக்கியம் இந்த மாதம் எனக்கு சாதகமாக இருக்கான்னு கேட்டால் நிச்சயமாக உண்டுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஐந்துக்குரியவன் பாக்கியஸ்தானத்தில் போய் உட்கார்ந்துருக்கார். ஒரு நல்ல பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கணும் என்கின்ற விதியின் அடிப்படையில் குழந்தை பிறப்பு சாதகமாக அமைகிறது. வெளிநாட்டு செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட துறையில் சாதிக்கக்கூடிய அமைப்பு. என ராகு பத்தாம் இடத்தில் இருக்கிறதுனால வெளிநாட்டு கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு பத்தாம் இடம் என்கின்ற தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறதுனால வெளிநாட்டு அமைப்புகள், வெளிநாடுகளில் போய் முதலீடு செல்வது, வெளிநாட்டுக்கு போய் வருவது, வெளிநாட்டு நண்பர்கள் தொழில் மூலமாக உங்களுக்கு அறிமுகமாகுவது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் அத்தனையும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதம் முயற்சியால சாதகமாக்கி கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் தான் இந்த மிதுனராசி என்பர்கள். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த தை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி, அதாவது பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை என்று சூரிய பகவானுடைய ஜெயந்தி வர இருக்கிறது. ஸோ யாருக்கெல்லாம் தன்னம்பிக்கை இல்லாமல் இருக்கிறீர்களோ, யாருக்கெல்லாம் நாம் புகழ் பெற முடியாமல் தவித்து கொண்டிருக்கிறதோ, ஒரு புகழ் கௌரவத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறீர்களோ, யாருக்கெல்லாம் தந்தை சார்ந்த விஷயத்தில் ஒரு பிரச்சனை இருக்கிறதோ, யாருக்கெல்லாம் தொழில் ரீதியாக பிரச்சனை இருக்கிறதோ, அவர்கள் அத்தனை பேரும் அல்லது சூரிய திசை அல்லது சூரிய புத்தி யாருக்கெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறதோ அவர்கள் இந்த சூரிய ஜெயந்தி என்று நவ கிரகங்களில் இருக்கக்கூடிய சூரிய பகவானை சென்று வழிபட்டுமே ஆனால் நிச்சயமாக உங்களுக்கு விடை கிடைக்கும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.